أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, உஸ்தாதுமார்களே, பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸிலே பங்கெடுத்த, ஓதிய, கேட்ட, உபசரித்த, இதற்காக வேண்டி தேநீரெல்லாம் தயார் செய்து கொடுத்த அத்துணை நல்லோர்களுக்கும் நல் உள்ளங்களுக்கும் அல்லாஹு தஆலா அவனது அருளையும் அருளான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அன்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் பாலிப்பானாக. அருமையான மாணவ கண்மணிகளே, அல் குர்ஆன் நாம் அதிகம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். அன்றாடம் நாம் விழிப்பதே குர்ஆனோடு தான் விழிக்கின்றோம். படுக்கின்ற பொழுதும் குர்ஆனை மூடித்தான் நாம் படுக்கின்றோம், ஓதித்தான் படுக்கின்றோம். நீங்கள் ஓதக்கூடிய, மனனம் செய்யக்கூடிய குர்ஆன் ஷரீஃபிலே மீண்டும் மீண்டும் ஒரு வார்த்தையை நீங்கள் ஓதுவீர்கள். இத்தகுல்லா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, தக்குவா, இந்த மாதிரியான வார்த்தையை நீங்கள் என்ன செய்வீர்கள்? குர்ஆன் நெடுகிலும் என்ன செய்வீர்கள்? பார்ப்பீர்கள். தக்குவா என்றால் என்ன? அல்லாஹ்வை பயப்படுறது, அல்லாஹ்வை அஞ்சி வாழ்றது. தக்குவாங்கிற வார்த்தை டிக்ஷனரியில அல் விகாயா அஸ்ஸியானா, பாதுகாக்கிறது. என்ன செய்யறது? பாதுகாக்கிறது அர்த்தம். இது டிக்ஷனரி பொருள். என்னத்தை பாதுகாக்கிறது? பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து அல்லாஹ் நம்மை பார்க்கின்றான் என்று அந்த அச்ச உணர்வோடு பாவங்களை தவிர்த்து பாதுகாத்து வாழ்றதுக்கு தக்குவா, விகாயா என்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்தது என்று சொல்லுவார்கள். சரி மாணவ கண்மணிகளே, இந்த தக்வாவை பற்றி அறிஞர்கள் நிறைய சொல்லுவார். அதற்கு முன்பு குர்ஆன் நெடுகிலும் வருகிறது என்று சொன்னேன் அல்லவா தக்வாவை பற்றி. இந்த தக்வா அது மாதிரியா வினை சொற்களாக இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்க பயப்படுங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள் குர்ஆனிலே 258 இடங்களிலே திரும்ப திரும்ப வருகிறது. சரிங்களா? இந்த தக்வாவுக்கு நம்முடைய பெரியோர்கள், மேன்மக்களான சஹாபாக்கள், அவுலியாக்கள் பல்வேறு விளக்கங்களை கொடுப்பார்கள். ஆனாலும் ஒரு விளக்கத்தை மட்டும் நேரத்தின் அருமை கருதி உங்களுடைய சிந்தனைக்கு சொல்கின்றேன், கவனியுங்கள். சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்துல தக்வாண்டா என்ன அப்படின்னு ஒரு ஆள் வந்து கேட்கிறாங்க. கவனம், ஒரு ஆள் வந்து தக்குவாண்டா, நாம என்ன சொல்லுவோம் சுருக்கமா? தக்குவாண்டா அல்லாஹ்வை பயந்து அச்சப்பட்டு வாழ்றது தக்குவா. இப்ப சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் தக்குவாண்டா என்ன என்று கேட்கிறார்கள். கேட்டவருக்கு பதில் சொல்றாங்க, நீங்கள் முட்கள் நிறைந்த பாதையில் நடந்ததுண்டா என்று கேட்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. முட்கள் இருக்க முள்ளு இருக்கிற பாதையில போயிருக்கீங்களா? நஅம், ஆம் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படியானால் முட்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் நடக்கின்ற போது எப்படி நடப்பீர்கள் என்று கேட்டார்கள். முட்கள், நம்ம காட்டு பக்கம் போறோம், முள்ளா கிடக்கு, கருவ காடா இருக்கு. அந்த பாதையில நம்ம நடக்கிறதா இயல்பா நம்ம தெருவுல ரோட்ல நடக்கும் போது நடக்கிற மாதிரி நடப்போம். எப்படி நடப்போம்? எப்படி நடப்போம் சொல்லுங்க? சுத்தி முள்ளு. அவர் சொல்கின்றார், முன்னும் பின்னும் பார்த்து அடியெடுத்து பார்த்து பார்த்து வைத்து கவனமாக நடப்பேன், முட்கள் குத்தி விடுமோ என்று. சரிங்களா? அத சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஸாக்க தக்வா, இதுதான்ப்பா தக்வா அப்படின்னாங்க. இதே கேள்வி கிதாபுல வருது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு கேக்குறாங்க, தக்வான்ற what meaning, definition கேக்குறாங்க. அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சஹாபி உமர் ரலியல்லாஹுக்கு இதே பதில சொல்றாங்க, முட்கள் உள்ள பாதைகளை எப்படி நீங்க கவனமா போவீங்களோ அது மாதிரியா தக்வா. அப்படின்னா புரியுதுங்களா? அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, செல்வங்களே, இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது பாவங்கள் தவறுகள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த உலகிலே நாம் ரொம்ப கவனமாக அல்லாஹ்வுக்கு அஞ்சி அடி எடுத்து வைத்து நாம் என்ன செய்ய வேண்டுமா? நடக்க வேண்டுமா, வாழ வேண்டுமா? இப்படி விளக்கம் சொல்கின்றார். சுருக்கமா தக்வாண்டா என்ன அப்படிங்கிறதுக்கு அறிஞர்களுடைய, பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து என்னன்னா, இம்திசாலுல் அவாமிரி வ இஜ்தினாபுன் நவாஹி. அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை ஏவி இருக்கிறாங்களோ அதை எடுத்து நடக்கிறது. அல்லாஹ் ரசூல் எதை நமக்கு விலக்கி இருக்கிறாங்களோ அதை தவிர்த்து விலகி நடக்கிறது, இதுதான் தக்வான்னு அறிஞ்ச பெருமக்கள் என்ன செய்வாங்க, டெபினிஷன் நமக்கு கொடுப்பார்கள். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு எதை ஏவி இருக்கிறானோ அதை எடுத்து நடக்கணும். அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறானோ அதை விலகி நடந்து அல்லாஹ் பயந்து வாழ்றதுக்கு பேர் தான் என்னம்மா இது தக்வா.
சரி, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன ஒரு குட்டி சம்பவம் ஒண்ணு உங்களுக்கு சொல்வதாக இருந்தால், உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அருமை புதல்வர் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா. அப்துல்லா ரலியல்லாஹு சுப்ஹானல்லாஹ், அவங்கெல்லாம் பேணுதலான சஹாபி ரலியல்லாஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அன்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்தாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க உட்கார்ந்தாங்க, ஒவ்வொன்றையும் அணு அணுவா சன்னம் சன்னமா பின்பற்றக்கூடிய சஹாபி யாரு? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்ப அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிறுவர் ஆடுகள் மேய்த்து கொண்டு செல்கின்றார். தம்பிமார்களா கொஞ்சம் கவனமா, அந்த மூலையில இருக்கீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பக்கம் போறாங்க. அப்போ ஒரு சிறுவர் என்ன செய்யறார்? ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அவங்கள்ட்ட ஒரு சின்ன கான்வர்சேஷன் ஓடுது. அந்த ஆடு மேய்க்கிற சிறுவர்கிட்ட, எப்பா உன் ஆடுகள்ல ஒரு ஆட்டை எனக்கு விலைக்கு தரியான்னு கேட்கிறாங்க அப்துல்லா ரலியல்லாஹு. அப்ப அவர் சொல்றாரு, அந்த சிறுவர், இந்த ஆடுகள் எனக்குரியது அல்ல, என்னுடைய எஜமானன் என் ஓனருக்கு உள்ளது, நான் அவங்கள்ட்ட வேலை செய்யறேன், என் செய்யறதுக்குள்ள ஆடு, அந்த ஆட்டை நான் எப்படி அவருடைய பர்மிஷன் இல்லாம நான் உங்கள்கிட்ட விற்க முடியும்னு கேட்கிறாரு அந்த சிறுவர். அப்படித்தானே? இதானே இது அமானிதமா ஆடு வைக்க கொடுத்துட்டு அந்த அமானிதமா கொடுத்துருல. அப்ப இவ ஒரு சோதனை பண்ணி பாக்குறாங்க அப்துல்லா ரலியல்லாஹு. சரிப்பா தம்பி, ஒண்ணும் இல்ல, நான் உனக்கு காசை தந்துடுறேன், நீ ஆட்டை கொடு, நீ போய் எஜமா எங்க ஒரு ஆடு குறையுதுன்னு கேட்டா அகலக அந்த ஆட்டை ஓனாயி சாப்பிட்டுருச்சு, ஓனாயி என்ன செஞ்சிருச்சு, தின்றுருச்சு அப்படின்ட்டு ஒரு சமாளி, ஏதாவது ஒரு பொய் காரணத்தை சொல்லு, உனக்கு நான் காசை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக் சொல்லி கொடுக்குறார். சும்மா அந்த சிறுவனுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு தக்குவா இருக்குன்னு ஆழம் பார்ப்பதற்காக சொல்றார். அதற்கு அவர் சொன்னார், சரி, என்னுடைய எஜமான் லா யரானா லி சய்யிதி, என்ன அவன் பார்க்கல, ஆனா ஃபஐனுல்லாஹ், அந்த சிறுவர் கேட்கின்றார், அல்லாஹ் எங்க இருக்கிறான், அல்லாஹ் எங்க இருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். என்னுடைய இந்த எஜமான், அந்த ஆடுகளுக்கு சொந்தக்காரவர் என்னை பார்க்கவில்லை என்றாலும் நம்ம எல்லாத்துக்கும் எஜமானாகிய அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், நம்மள கண்காணித்து கொண்டு இருக்கிறான் அப்படின்ட்டு தக்குவாவை வெளிப்படுத்தணும்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சந்தோஷப்பட்டார்கள். அந்த ஆடுகளுக்குரிய அந்த சிறுவனுக்குரிய எஜமான்ட்ட போறாங்க. அந்த சிறுவனை அடிமையிலிருந்து காசை கொடுத்து ரிலீஸ் பண்ணி அவரையும் சுதந்திர மனிதனாக வாங்கி வித்து விட்டாங்களா? யாரு? அப்துல்லா ரலியல்லாஹு. அந்த சிறுவர் சொன்னார் பாத்தீங்களா, என்ன பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எஜமா பார்க்கல, ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், பாக்குறான் அப்படின்னு எவ்வளவு போல்டா அடிச்சாங்க. அதுவும் அந்த அந்த சரித்திரத்தில் ஒரு ஃபஸாக அந்த சிறுவர்ட்ட அப்துல்லா ரலியல்லாஹு இப்படி ஒரு ட்ரிக்க சொல்லி கொடுத்த உடனே, உன் எஜமாட்ட போய் சொல்லு, ஓனாயி கடிச்சிருச்சு சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சமாளி சொன்ன அந்த சிறுவர் கூச்சல் போட்டாராம்.
அப்ப தண்ணி, அப்ப தண்ணி.
அது எப்படி முடியும்? அல்லாஹ் பாத்துக்கிறதுக்கான அது வருது, அந்த சம்பவத்தில் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பேரு தான் தக்வா. அல்லாஹ் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கா, அல்லாஹ் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கா. நாலு சுவத்துக்குள்ள இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற பயப்படுறதுக்கு பேரு என்ன மாதிரி தக்வா. சரிங்களா? இந்த தக்வாவை பத்தி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வார்த்தைகள் சூடி அப்படியே புகழ்ந்து பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் நீங்க காது கொடுத்து கவனிங்க, சொட்ட சொட்ட பேசுவாங்க. அப்படின்னு கேட்டா அத்தக்வா கன்சுன் அசீஸ். தக்வான்னு சொன்னா ரொம்ப மதிப்புள்ள புதைய பொக்கிஷங்கிறாங்க. மட்டுமல்ல வஜௌஹருன் நஃபீஸ், விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் முத்துக்கள். மட்டுமல்ல வஹைருன் கதீர், அதிகமான நலவுகளை தரக்கூடியது. வரிசுக்குன் கரீம், சங்கையான நிறுவனங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது. வஃபௌசுன் கபீர், பெரிய வெற்றி. வகுன்முன் ஜசீம், மிகப்பெரிய கொள்ளை பொருள், அதாவது கிஃப்டானதாக்கும். முழுக்குன் ஆதீம், நச்சுன்னு ஒரு வார்த்தை அடிக்கிறாங்க, அது மிகப்பெரிய ராஜாங்கம். தக்குவா என்ன சொல்றாங்க? மிகப்பெரிய ராஜாங்கம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஜமீஉ ஹைராத்தி துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகம் மறு உலகத்துடைய எல்லா டோட்டல் நலவுகளும் தஹ்த ஹாதிஹில் ஹஸ்லத்தில் வாஹிதா, இந்த தக்வாங்கிற ஒரு தன்மைக்கு கீழால் இருக்கிறது.
நானே தரேன்ப்பா, நானே தரேன்.
புரிஞ்சிச்சா? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? ரப்பு வேணுமா? அல்லாஹ் இன்னல்லாஹ மானா. குர்ஆன்ல வருதுல, இன்னல்லாஹ மஅல்லதி நத்தகௌ.
இல்லடா,
அல்லாஹ் யாரோட இருக்கிறான்? தக்வாவோடு இருக்கிறவங்க அல்லாஹ் கூட இருக்கிறானா. உனக்கு என்ன வேணும்? கல்வி வேணுமா? நாங்கள் ஓதும் போது பல பேரை பார்த்திருக்கிறோம், இஸ்லாமிய வரலாற்றின் நெடுகில் பார்க்கலாம். ஓதும் காலத்தில், படிக்கும் காலத்தில் பாடங்களில் மந்தமாக பலகீனமாக இருப்பவர்கள் அவங்கள்ட்ட தக்குவா இருக்கும். ஓதி முடித்ததற்கு பிறகு, படித்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருக்கிறான்.
தண்ணி நல்லா
காரணம் வத்தகுல்லா வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். குர்ஆன் சொல்றான், நீ அல்லாஹ் தக்வாவோடு பயந்து வாழு, அல்லாஹ் உனக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பான், அல்லாஹ் உனக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பான், அல்லாஹ் உனக்கு எதிர்பாராத எண்ணமான கல்வியை உனக்கு ஞானத்தை விளக்கத்தை அல்லாஹ் உனக்கு கொடுப்பான்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இப்படி குர்ஆன் நெடுகுன்னு பேசினா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். உனக்கு என்ன வேணும்? அதான் கஸாலி இமாம் சொல்றாங்க, ஜமீஉ ஹைராத்தி துன்யா வல் ஆஹிரா. இந்த உலகம் மறு உலகத்துடைய எல்லா நல்ல விஷயங்களும் எதுக்கு கீழே இருக்குது? இந்த தக்வாவுக்கு கீழே இருக்கு. கடைசியா ஒன்று ரெண்டு சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் இந்த தக்வாவினுடைய கணம் என்ன, அதனுடைய பவர் என்ன அப்படிங்கிறத நம்ம விளங்கி இருக்கிறதுக்காக நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஈமானுக்கு ரீசார்ஜ் ஆக ஒன்று ரெண்டு தகவல். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப்ல வலவ் அன் அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். ஒரு ஊர் வாசி, ஒரு ஊர்க்காரவங்க, அதுல உள்ளவங்க அல்லாஹ் ஈமான் கொண்டு வத்தகவ், அல்லாஹ் பயந்து தக்வாவோடு வாழ்ந்தாங்கண்டா, ல பரகாத் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த்.
من السماء
அவர்களுக்கு வானங்களில் இருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்தை நாம் திறந்து விடுவோங்கிற அல்லாஹ் தஆலா. ஈமான் கொண்டு தக்வாவோடு வாழ்ந்தா அந்த ஊர் மக்களுக்கு என்ன செய்வான்? அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா? பரக்கத்தை என்ன செய்வானாமா? திறந்து விடுவானா. இது ஒரு அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் சத்தியமானது, நாம நம்பணும். இன்னொன்னு, வமன் யத்தகில்லா யஜஅல் லஹு மக்ரஜா வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். நம்ம அல்லாஹ்வை தக்வாவோடு யார் வாழ்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் எல்லாம் லேசாக்கி கொடுப்பான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப்.
لا
நம்ம நினைச்சு பார்க்காத விதத்துல அல்லாஹ் இரணத்தை ரிஸ்க கொடுப்பான். ரிஸ்க் என்ன செய்வான்? சாப்பாடு இல்ல, எல்லா நலவுகளையும் அல்லாஹ் அவனுக்கு நம்ம நினைச்சே பார்த்துருக்க மாட்டோம். சில நேரம் ஒண்ணும் இருக்காது, அல்லாஹ் இப்படி இருக்காச்சு நீ நம்ம நினைச்சே பார்த்திருக்க மாட்டோம். இமாம் முஃபஸ்ஸிர் இப்னு கதீர் போன்றவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. மனிதன் நாயத்துக்கு விளக்கம் எழுதுறாங்க, கற்பனையிலோட நினைச்சிருக்க மாட்டான். ஒரு கற்பனையிலோட இப்படி வந்துருமோ அப்படி வந்துரும் நினைச்சு பார்க்காத விதத்துல அல்லாஹ் என்ன செய்வானா? ரிஸ்க கொடுப்பானா. பல்ஹ் நாட்டினுடைய அந்த காலத்துல பல்ஹ் நாடு, அந்த நாட்டினுடைய பெரிய பேரரசரா இருந்தாங்க இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பிற்காலத்துல அவங்க பெரிய அவுலியாவா மாறிட்டாங்க. இப்ப அரசரா இருக்கக்கூடிய இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வேட்டையாடுவதற்காக வர்றாங்க. வந்தா ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் சொல்லிட்டு சாப்பாட்டு பொட்டணத்தை பிரிக்கிறாங்க. ரொட்டி துண்டு எடுத்து சாப்பிட வாய்கிட்ட கொண்டு போறாங்க. இங்கிருந்து ஒரு காகம் பறந்து வந்து அந்த ரொட்டி துண்டுகளை தனது சொண்டுகளால் கவ்வி கொண்டு அப்படியே போகுது. இவங்களும் குதிரையில ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. வேகமா போனா மலை உச்சியிலே அந்த காகம் ஒரு மனிதர் கை கால்கள் கட்டி படுத்து கிடக்கிறார், எந்திரிக்க முடியாம கை கால் கட்டப்பட்டு கிடக்கிறார்.
அப்ப அவர் நெஞ்சத்தில் அமர்ந்து இந்த காகம் அந்த ரொட்டி துண்டை வாயில் ஊட்டி விடுகிறது. இதை தூரத்தில் இருந்து அவதானித்துக் கொண்டிருந்த இப்ராஹிம் இப்னு அத்ஹம் அரசர் கிட்ட போய் அந்த சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்ட பிறகு கட்டப்பட்டு கிடந்தவற்றை அவுத்து விட்டுட்டு என்ன நடக்கும்னு கேட்கிறாங்க. அவர் சொல்லுகின்றார், நான் ஒரு வியாபாரி, கையில காசு பணங்கள்லாம் கொண்டு வந்தேன். வர்ற வழியில என்ன செஞ்சா வழிப்பறி கொள்ளையர்கள் என்னுடைய காசு பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மலை உச்சியில என்னை கட்டி போட்டு போயிட்டாங்க. நீங்க பாத்தீங்களா, இது நான் 7 நாளா நான் இதுல கிடக்கேன். இந்த நிலைமை எத்தனை நாளா இருக்கேன்? 7 நாட்களா இருக்கேன். இந்த 7 நாட்களா இந்த காகம் என் நெஞ்சத்தின் மீது அமர்ந்து என் அது சொண்டுல எனக்கு வாயில வச்சு இந்த உணவு எங்கிருந்தா கொண்டு வந்து ஊட்டி விடும். மா தரக்கனி அல்லாஹு ஜாஇயன் ஃபீ தில்கல் ஐயாம். அந்த 7 நாட்களிலே அல்லாஹ் என்னை பசியோடு விடல, என்னை கைவிடல அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹுடைய வாழ்க்கையில டர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய அந்த மாரிஃபா ஞானம் எல்லாம் அவருக்கு கிடைத்து ஒரு பெரிய ஞானியாகி போனார். சரி, ஹைர். அன்பார்ந்த மாணவர்கள், இதுல இருந்து என்ன புரிஞ்சிங்க, என்ன விளங்குனீங்க? அல்லாஹ்வை பயந்தா அல்லாஹ் என்ன செய்வான்? 7 நாள் கட்டப்பட்டு யாருமே இல்லாத ஒரு மலை உச்சியில கிடந்ததுக்கு அல்லாஹ்வை பயந்து அவருக்கு அல்லாஹ் ரிஸ்க கொடுத்தான். இமாம் தபரி ரஹமத்துல்லாஹி அலைஹி தஃப்சீர்ல எழுதுறாங்க, இந்த வலவன்னாங்கள ஒரு ஆயத்துக்கு எழுதுறாங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ரீசார்ஜா இருக்கும் ஈமானுக்கு தக்வா எப்படின்னு கேட்டா, அல்லாஹு தாலா பயந்து நடந்தா அந்த ஊர்வாசிகளுக்கு என்ன செய்வான்? அல்லாஹு தாலா வானங்கள்ல இருந்து பூமியிலிருந்து பரக்கத்தை என்ன செய்வான்? திறந்து விடுவாங்கிறா. பாத்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹலீலுல்லாஹ் என்ன தன்னுடைய மனைவி பிள்ளைகளை ஹாஜரம்மா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை கூட்டிட்டு எங்க வர்றாங்க? ஒரு மக்கா, ஒரு இடத்துக்கு வர்றாங்க. எங்க? மக்காவுக்கு வர்றாங்க. அங்க லா ஸரா வலா மா, தண்ணி இல்ல, விவசாயம் இல்ல, ஒண்ணும் இல்ல, பாலைவனம். விட்டுட்டு அல்லாஹ்வுடைய உத்தரவு ஹிஜ்ரத்து போங்கன்னா போயிட்டாங்க. இங்க மனைவியும் பிள்ளையும் பசி பச்சை பாலம் இருக்காங்க, தண்ணி இல்ல. ஹாஜரமா தண்ணிக்கு ஓடுனாங்க. அதெல்லாம் நம்ம வரலாறு தெரியும். அந்த குழந்தை காலால் உதைந்தது, ஜம்ஜம் வந்தது. இந்த குடும்பம் எழுதுறாங்க, இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி வழக்கு எழுதுறாங்க, ஆயத்துக்குனால அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்க. அவங்க மனைவி ஹாஜரம்மா, அவங்க பிள்ளையும் தக்குவான புள்ள, நபி அல்லவா. அல்லாஹு தாலா ஒண்ணுமே இல்லாத பூமியில தக்குவாவை சாதனமா கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க கால் பதிஞ்சு தட்டாங்கல்ல ஜம்ஜம் பெருக்கெடுத்து ஓடியது. அது கியாம நாள் வழி வந்தவும் அந்த ஜம்ஜம் வற்றா ஜீவநதி போல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. என்னது இருக்கு? தண்ணி. ஒரு கிணறுமா பாலைவனத்துல தண்ணி இல்லாத பூமியில அல்லாஹு தாலா தக்வாவான அந்த ஃபேமிலிக்கு கொடுத்த கிஃப்ட் என்னண்டா, அந்த ஜம்ஜம் கிணறு. நீங்க ஹாஜிகள் அள்ளிட்டு வராங்களம்மா, தண்ணிய குறையுதா? தண்ணி குறையுதா? குறையல. இது தக்வாவுக்கு கிடைச்ச பரிசுன்னு இமாம் அவர்கள் விளக்கம் சொல்லி காட்டுறாங்க. நாமளும் நம்ம குடும்பத்தார்களும் அல்லாஹ் தக்வாவை தந்து தக்வாவோடு வாழும் அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைந்த எண்ண பாக்கியத்தை என்ன செய்யலாமா தருகின்றான். அது போலத்தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நபியினுடைய கேராப்ல யார் இருந்தா? மரியம் அம்மா அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இவங்க தான் சாப்பாடு உணவுகள்லாம் கொண்டு போவாங்க. யாருக்கு? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு யார் கொண்டு போவா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போவாங்க. ஒரு நாள் கொண்டு போகும்போது பார்த்தா ஆல்ரெடி இதுக்கு முன்னால அந்த சீசனில் கிடைக்காத பழம் கனி வர்க்கங்கள் எல்லாம் மரியம் அம்மாவுக்கு முன்னால இருக்கு. இவங்க தான் போய் கொடுக்கணும். ஆனா இதுக்கு முன்னாடி யார் கொடுத்தா கேக்குறாங்க. அண்ணா லக்கி ஹாதா, மரியமே உனக்கு எப்படிமா வந்துச்சுன்னு கேக்குறாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவங்க என்ன சொன்னாங்க? காலத்து ஓவின் இந்தில்லா, அல்லாஹ்வின் புறத்தில் அல்லாஹ் டைரக்டா. இப்ப மாம்பழ சீசன் தான், மாம்பழ சீசன்ல தான் கிடைக்கும். ஒவ்வொரு பழமும் அந்தந்த சீசன்ல தான் கிடைக்கும். அப்ப அந்த சீசனில் கிடைக்காத பழங்கள்லாம் முன்னாடி இருக்கு, எப்படி மரியமே உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்டாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எனக்கு தந்தான், டைரக்டா சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் பழங்களை கனிகளை இறக்கி கொடுத்தான். எழுதுறாங்க, அம்மா தக்குவாவோடு வாழ்ந்தார்கள். தக்குவாவோடு வாழ்ந்தால் அல்லாஹ் எல்லாம் கொட்டி கொடுப்பான் சொன்னார்கள் அல்லவா? யாரு? இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ். எப்படி சொன்னாங்க? எப்படி எப்படி வார்த்தைகள் சொன்னாங்க? அது ஒரு விலை மதிப்பற்ற புதையல் பொக்கிஷம் அப்படிங்கிறாங்க. என்ன, அது ஒரு மாணிக்கம் வைரங்கிறாங்க. அதுல சொல்லிட்டு சொன்னாங்களே, அது பெரிய ராஜாங்கம் அப்படிங்கிறாங்க. என்ன உனக்கு வேணும்? எல்லாம் கிடைக்கும். அல்லாஹ்வை பயந்து தக்வாவோடு பேசுற நானும் நீங்களும் வாழ்ந்தா சில நேரங்களிலே கஷ்டப்படுற மாதிரியா இருக்கும். ஆனா அல்லாஹ் கீழே உழாம உழ போற மாதிரியா இருக்கும். கை தூக்கி விட்டுருவான் அல்லாஹு தாலா. நபிமார்களுடைய வாழ்க்கை நமக்கு முன்னு உதாரணம். நாயக கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும்போது எவ்வளவு கஷ்டங்கள் சஹாபாக்கள் பட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஒரு நேரத்துல சாப்பாடுக்கு வழி இல்லாமல் ரசூலுல்லாஹ் சுத்தி சுத்தி வந்தாங்களாம். ஹதீஸ்கள்ல பாக்குறோம். ஒரு நாளா சொல்றாங்க, கேட்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு யார்ட்டையும் போய் கேட்கறதுக்கு வெக்கப்பட்டு அபூ ஹுரைரா நான் ஒவ்வொருத்தட்டியா போய் விளக்கம் கேட்கிறேன். அபூபக்கர் ரலியல்லாஹு போய் விளக்கம் கேட்கிறேன். பசி ஒரு ஆயத்துக்கு சொல்ற மாதிரி விளக்கம் தெரியும், இருந்தாலும் என்னுடைய நிலைமைய முகத்தை உடம்ப பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க இருக்கா வேண்டி வாய் விட்டு கேட்காம ஒரு விளக்கம் கேட்கிற மாதிரி அப்ப கேட்டேன். அவங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு ஆன்சர் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. உமர் அலிலாட்ட அந்த மாதிரி போய் கேட்டேன், ஆன்சர் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா என் ஃபீலை உணர்ந்தவர்கள் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். என்னை பார்த்துட்டு என் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போய் வந்த கிஃப்டா வந்த பாலை எல்லாத்துக்கும் ரவுண்ட்ல விட்டு கொடுக்க விட்டாங்க. என்னடா இது, நம்ம பசியோட இருக்க. கடைசியா கொடுத்தாங்க. என் உணர்வை விளங்கி கொண்டவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அபூதா குடி, நல்லா குடிமா குடிமா, நான் வயிறு முட்டை குடிச்சேன்னு சொல்றாங்கல்ல. இதெல்லாம் ஒரு நேரத்தில் பஞ்சத்தோடு இருந்தார்கள், வறுமை, கடுமையான வறுமை, துவக்க காலங்கள். ஆனால் சையதுனா அபூ ஹுரைரா நேரத்துக்கு பிறகு கொட்டி கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. என்ன தக்வாவோடு நாம் வாழ்வோம், தக்வாவோடு வாழ்வோம். அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைந்த எல்லா இருலோக நலவுகளையும் இன்ஷா அல்லாஹ் தருவான். என் அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, நீங்களும் அல்லாஹ்வை பயந்து நடங்க. உங்களுக்கு இல்மை அல்லாஹ் கொட்டி தருவான்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அல்லாஹ் நிறைந்த இல்முதாரிகளாக சாலிஹீன்களாக அல்லாஹ் ஆக்குவான். நாம சாலிஹீன்களாக வர்றதுன்னா அடிப்படை என்ன வேணும் நமக்கு? தக்வா வேணும். சரிங்களா? அவுலியாக்கள் யார்? அல்லாஹ் குர்ஆன்ல டெஃபினிஷன் கொடுப்பான் பாருங்க. அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அவுலியாக்கள் அவங்க எதை நினைச்சு பயப்பட மாட்டாங்க. அப்படியா யார் இப்படி வேணா இப்படி பயப்பட மாட்டாங்க. வலாஹும் யஹ்ஸனூன், எதை நினைச்சு கவலைப்பட மாட்டாங்க. எதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க? கவலை துக்கப்பட மாட்டாங்க. இப்ப நடந்துருச்சே, இப்படி ஆயிடுமோ எதிர்காலத்தை நினைச்சு, கடந்த காலத்தை நினைச்சு அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அல்லாஹ் விளக்கம் தர்றான் பாருங்க. அவுலியாக்கள்டா யார்? அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். அவங்க அல்லாஹ்வை நம்பி மூமினா, எல்லாரும் மூமின் தான். வகானு யத்தகூன், அவங்க எப்பயுமே அல்லாஹ்வை தக்வாவோடு பயந்து வாழ்வாங்க. அவுலியாக்களாக ஆகுறதா என்ன வேணும்?
வா
தக்வா முக்கியம். என்னது முக்கியம்?
தக்வா.
தக்வா முக்கியம் குர்ஆன் சொல்லுகிறது. ஆகவே நாம அவுலியாக்களை நேசிக்கிறவங்க, அப்படித்தானே? அவுலியாக்களை நம்ம என்ன செய்யறோம்?
நேசிக்கிறோம்.
நேசிக்கிறோம், நல்லடியார நேசிக்கிறோம். ஆக தக்வா இருக்கணும். அவுலியாக்களை நேசிக்கிற நமக்கு தக்வா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம இப்பொழுதிருந்தே தக்வா, அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். உஸ்தாது இல்லையா, அத்தாமா இல்லையா, பாப்பா நம்ம யாரு இல்லாட்டாலும் யார் நம்மளை பார்க்குதா?
அல்லாஹ்.
அல்லாஹ் நம்மளை என்ன செய்யறான்? கண்காணிக்கிறான், நம்மளை பார்க்கிறான். அல்லாஹ் நம் கூடயே இருக்கிறான். இதுதான் தக்வா. இந்த உணர்வு வரட்டும் உள்ளத்தில், அல்லாஹ் நமக்கு எல்லா வெற்றியும் கொடுப்பான். வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுறதுபடி நானும் கேட்டதுபடி நீங்களும் நம்ம எல்லாரும் தக்வாவோடு வாழ்ந்து நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரும் சேர்த்தருள் பாலிப்பானாக.
ஆமீன்.
இந்த மஜ்லிஸுக்கு வருகை இருந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் அவருடைய கஷ்ட நஷ்டங்களை அல்லாஹு தஆலா நீக்கி யாராவது என்னென்ன தேவைகளோடு இங்கே சமூகம் தந்திருக்கிறார்களோ அல்லாஹ் இந்த மேலான மஜ்லிஸ் இங்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் பாவமே அறியாத பாலகர்கள் சிறுவர்கள் பொருட்டா இங்கே ஓதப்படக்கூடிய குர்ஆன் ஷரீஃபினுடைய பொருட்டா மதுஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டா அல்லாஹு தஆலா வந்திருக்கக்கூடியவர்களுடைய ஹாஜத்துகள் தேட்ட நாட்டங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அல்லாஹ் பரிபூர்ண ஷிஃபாவை தருவானாக. அல்லாஹ் இந்த ஊர் மக்களுக்கும் உலக முஸ்லிம் உம்மத்துக்கும் அல்லாஹ் எல்லா விதமான நலவுகளையும் அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு நாம் குழுமி இருந்ததை போன்று நாளை ஜன்னத்துலே, அதுவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நல்லடியார்கள் நாதாக்கள் நாயக கண்மணியோடு உடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தருவானாக. கடைசியாக இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், தக்வாதாரிகளைத்தான் அல்லாஹ் நேசிப்பான். அப்படிப்பட்ட கூட்டத்திலே நாயன் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் பாலிப்பானாக. இன்னமா யதகப்பலுல்லாஹ் மினல் முத்தகீன், அல்லாஹ் தக்வா உள்ளவங்களுடைய அமலைத்தான் அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான் என்று குர்ஆன் சொல்கின்றான். நாம் செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு தக்வா இருந்தா தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட கூட்டத்திலே முத்தகீன்கள் கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Hubbussaliheen ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.